Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவும் மகாவும் சித்ரா கௌதமால ஐஸ்வர்யாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு சொல்லி பயந்து ஐஸ்வர்யா கூட்டிகிட்டு போய் வீட்டில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா இருந்துக்கிட்டு எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு அவங்க அப்பா இப்படிப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அதனால் நான் இங்கே இருந்து இவங்களெல்லாம் சரி பண்ணணும், அதனால் என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு கோடீஸ்வரியும் ஐஸ்வர்யா அப்பாவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யாவும் மகாவும் ஒரு கட்டத்தில் பேசிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கௌதமோட குழந்தை கௌதமோட குழந்தைன்னு பேசினதுனால இப்போ தான் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி சித்ரா வந்து நீங்கள் கௌதமோட குழந்தைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தோம்னா ஐஸ்வர்யா சரியான கோவப்பட்டுறாங்க, செம்மையாக பிடிச்சி பேசி விட்டுறாங்க. அதோட பார்த்தோம்னா திட்டிட்டு அங்கே அமைச்சதுக்கப்புறம் கௌதம் இருந்த சித்ரா கிட்ட நீ வாமா, எந்த நேரத்தில் என்ன பேசுன்னு தெரியாமா அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ கோடீஸ்வரி வந்து ஐஸ்வர்யாவுக்கு சமாதானப்படுத்துறாங்க. அடுத்து பார்த்தா சித்ராவும் கௌதமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூணு பேர்த்தையும் இங்கேருந்து ஒழிச்சு கட்டணும், இந்த நேரத்தில் இந்த மாதிரி வார்த்தைலாம் நீ பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதை கோடீஸ்வரி பின்னாடி இருந்து கேட்டுட்டு ரொம்பவுமே பயந்து போகிறாங்க. அடுத்து அனாமிகா வந்து ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் காட்டுற மாதிரி ஆட்டோவிலேருந்து ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்கள்ட்ட அந்த ஃபோட்டோலாம் காட்டுறாங்க. அதாவது பிரபாவோட ஃபோட்டோ காட்டுறாங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க கதையை முடிக்கணும் அப்படின்னா 5 லட்ச ரூபா பணம் வேணுங்கும் போது அதுக்கெல்லாம் திட்டம் போட்டு கொடுத்துட்டு சரி நாங்கள் இந்த வேலையை செஞ்சிடறோம், ஏற்கனவே 2 பேர்த்த மாட்டி விடணும்னு சொன்னீங்கல்ல, அவங்களே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த இடத்துக்கு வர வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க எல்லாம் அதாவது திட்டம் போட்டு பேசிட்டு அடுத்து அனாமிகா வந்து இப்போ சித்ரா கௌதமுக்கு ஃபோன் பண்ணி கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஐஸ்வர்யாவுக்கு மருந்து கொடுத்தீங்களா, அந்த வைத்தியர் வந்து யாருங்கிறத சூர்யா மகா கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்போ அவங்கள போலீஸில் ஒப்படைச்சா நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அவங்கள போய் நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க வந்து கேகே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. எல்லாத்தையும் கார்னர் பண்ணி மொத்த குடும்பத்தையும் கேகே ஹாஸ்பிட்டலுக்கு வர மாதிரி அனாமிகா பயங்கரமாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்தாண்ட பக்கத்து பிரபாவுக்கு வந்து பெரிய ஆபத்தை ஏற்படுத்துறதுக்காக ரவுடிங்கள்ட்ட பணமும் கொடுத்துட்றாங்க. இப்போ சித்ரா கௌதம் எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வைத்தியருக்கு ஃபோன் பண்ணி சுவிச் ஆஃபில் இருக்கிறதுனால கேகே ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அந்த பக்கத்து வந்துருவாங்க. இந்த பக்கத்து பார்த்தா ஐஸ்வர்யாவை கோடீஸ்வரியும் அவங்க அதாவது அவங்க அப்பாவும் ஐஸ்வர்யாவோட அப்பாவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்து நீ பயப்படாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் இப்போ அனாமிகா வந்து இப்போ விஜய் வந்து அந்த ஏற்கனவே ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்தாங்களா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு அதை வச்சு அப்படியே குழப்பத்தோடு இருக்காரு. இப்போ அனாமிகா வந்து பயங்கர அப்படியே சும்மா பயங்கர அப்படியே இதாக பேசி அப்படியே மண்டையை வந்து அப்படியே அவங்கள வந்து யோசிக்கிற மாதிரி பேசி உனக்கு என்ன இப்போ சந்தேகமாக தானே இருக்குது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையான்னு, வா நம்ம 2 பேரும் போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இப்போ இவங்களும் கார்னர் பண்ணி கேகே ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி கேட்டு வரதுக்காக தான் இவங்களை சூர்யா மகா விஜய் இவங்க 3 பேர்த்தையும் அங்கே அனுப்புகிறாங்களாட்டு இருக்கு. பிரபா எப்படி வந்து அந்த வலையில் மாட்டுறாங்க அங்கே அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே சித்ரா கௌதம் அங்கே ஏன் வராங்க அப்படிங்கிறது இப்போ பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குங்கிறது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தா தான். இப்போ எல்லாத்தையும் கார்னர் பண்ணி அங்கே வர வச்சிடுறாங்க. ரவுடிங்களை வச்சு அனாமிகா சொன்ன மாதிரி இப்போ பிரபாவுக்கு வந்து பெரிய ஒரு ஆபத்து ஏற்படுத்திடுறாங்க. அவங்க பார்த்தா அடிபட்டு கீழே கிடக்குறாங்க. இப்போ இதுக்கு பின்னாடி அனாமிகா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் சும்மா வேறு லெவலில் கதை ஸ்டோரி மாறிடும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.